தமிழ் திரைப்படங்களை நாடக ஸ்டுடியோக்களை விட்டு நிஜ கிராமங்களை தேடி ஓடி வைத்த திரைப்படம்தான் 16 வயதினிலே. தமிழ் திரைப்பட உலகின் இயக்குநராக அறிமுகமான Bharathiraja திரைக்குள் வந்து இந்த படத்தின் மூலமாக ஒரு புதிய பாதையை உருவாக்கினார். அன்றைய காலத்தில் ஸ்லோ மோஷன் காட்சியை படம் பிடிக்கும் கேமராவை வாங்கும் அளவிற்கு அந்த படத்தின் செலவு இடம் கொடுக்கவில்லை. எனவே ஸ்ரீதேவியை மெதுவாக ஓடச் சொல்லி படம் பிடித்திருப்பார்கள். இந்த தகவலை கமல் மேடை ஒன்றில் கூறியிருக்கிறார். தயாரிப்பாளர் எஸ்.ஏ. ராஜ்கண்ணு Bharathirajaவிடம் கதை கேட்டுள்ளார். Bharathiraja 3 விதமான கதைகளை கூறியுள்ளார். இசை சம்பந்தப்பட்ட கதை ஒன்று, சிகப்பு ரோஜாக்கள் கதை ஒன்று, அடுத்து மயில் என தலைப்பிடப்பட்ட கதை ஒன்று. இதில் மயில் கதாபாத்திரம் உள்ள கதையை ராஜ்கண்ணு தேர்ந்தெடுத்தார். இந்த திரைப்படம் மயில் என்னும் தலைப்பில் கதை உருவாக்கப்பட்டு பின்னர் 16 வயதினிலே என்னும் பெயரில் படமாக்கப்பட்டது. இப்படத்திற்கு ஒளிப்பதிவு செய்ய பாலு மகேந்திராவிடம் அணுகினார் Bharathiraja. ஆனால் அவர் வேறு படங்களில் பணியாற்றி கொண்டிருந்ததால் நிவாஸ் இப்படத்திற்கு ஒளிப்பதிவு செய்ய தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த திரைப்படத்தில் கமல்ஹாசனின் சம்பளம் ரூபாய் 27,000, ஸ்ரீதேவியின் சம்பளம் ரூபாய் 9,000 மற்றும் ரஜினிகாந்தின் சம்பளம் ரூபாய் 2,500. இந்த படத்தில் நடித்த கமல், ஸ்ரீதேவி, ரஜினி, காந்திமதி அவர்களின் பெயர்களை படத்தில் வரும் ஆரம்ப பெயர் பலகையில் சப்பானி, மயில், பரட்டை, குருவம்மா என்று அவர்களின் கதாபாத்திர பெயரிலே காட்டப்பட்டது. இத்திரைப்படத்தில் கே. பாக்யராஜ் Bharathirajaவின் உதவியாளராகவும் படத்தில் வைத்தியராக தனது சொந்த குரலில் பேசி காட்சியளித்த முதல் திரைப்படம். இப்படத்தில் ரஜினிகாந்துடன் படம் முழுவதும் வரும் கவுண்டமணியின் பெயர் கவுண்டன் வீரமணி என்றுதான் டைட்டில் கார்டில் இடம்பெற்றுள்ளது. அதேபோல் பாடகர்கள் வரிசையில் மலேசியா வாசுதேவனின் பெயரும் எம். வாசுதேவன் என்றுதான் இடம்பெற்றுள்ளது. பின்னாளில் இவர்கள் கவுண்டமணி என்றும் மலேசியா வாசுதேவன் என்றும் பிரபலமானது குறிப்பிடத்தக்கது. பல காலமாக திரைப்படங்களில் பாடி வந்த எஸ். ஜானகி சிறந்த பாடகிக்கான தேசிய விருதினை பெற்றது இந்த திரைப்படத்தில் அவர் பாடிய செந்தூர பூவே என்னும் பாடலின் மூலமாகத்தான். மலேசியா வாசுதேவன் ஒரு முன்னணி பாடகராக பரிணாமம் பெற்றது இந்த திரைப்பட பாடல்களை பாடிய பிறகுதான். படத்தின் ஆரம்ப காட்சியில் கவலையுடன் சேலை கட்டிய பெண்ணொருவர் ரயில் நிலையத்திற்கு வரும் ரயிலில் யாரையோ எதிர்பார்த்து காத்திருப்பது போல் திரைப்படம் தொடங்கி பின்னணி வசன அறிமுகத்துடன் பின்னோக்கி காட்சிகளாக மாறி திரைப்படம் ஆரம்பமாகிறது. கிராமத்தில் 16 வயது அழகு பெண் ஒருவர் 10ஆம் வகுப்பு படித்து முடித்து ஆசிரியையாக விருப்பம் தெரிவித்து அதற்கான கனவுகளுடன் இருப்பார். அவரது தாய்க்கு ஒத்தாசையாக இருக்கும் அனாதையான சப்பானியை தன் வீட்டில் வைத்து பராமரித்து தனது சொந்த வேலைகளுக்கு பயன்படுத்திடும் போது மருமகனே என்று அழைப்பதால் அவர் ஒரு தலையாக மயிலை விரும்புவார். ஆனால் மயிலோ அவரது அன்பை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து கேவலப்படுத்துவார்.
மயிலு பூப்படையும் போது அங்கு வரும் உறவினர்கள் இவ்வளவு அழகானவளுக்கு பட்டணத்திலிருந்து கோட்டு சூட்டு போட்டவன் தான் மயிலை கட்டிக்க வருவான் என கூற, அதே ஆசையில் இருக்கும் மயிலுக்கு அந்த கிராமத்திற்கு கால்நடை மருத்துவர் சூட்டுக்கோட்டுடன் வரவே அவரையே விரும்பி காதல் கொண்டு காதலருக்காக தனது எதிர்கால ஆசிரியர் பயிற்சியையும் விட்டுவிடுவார். இதனிடையே மருத்துவரின் ஆசைக்கு பணியாமல் தப்பிக்கும் மயிலிடம் அந்த மருத்துவர், நான் உன்னை காதலிக்கவில்லை, உனது 16 வயதை தான் என தெரிவித்துவிட்டு நகருக்கு சென்று மனைவியுடன் கிராமத்துக்கு வருவார் அந்த கால்நடை மருத்துவர். இந்த நிலையில் மயிலு மருத்துவரை காதலித்து அவரால் ஏமாற்றப்பட்டதாக கிராமம் முழுவதும் பரப்பப்படும் வீண் வதந்திகள் காரணமாக குருவம்மா இறந்து போவார். உடல்நிலை சரியில்லாமல் தவிக்கும் மயிலு மீது பரிதாபப்பட்டு வைத்தியரை கூட்டி வந்து குணப்படுத்தும் சப்பானியின் உண்மையான அன்பை புரிந்து விருப்பம் கொள்ளும் மயிலு சப்பானிக்கு கோபால் என்று பெயர் மாற்றி அவர் யாருக்கும் சேவகம் புரியக்கூடாது என்றும் கோபால் என்று அழைக்காமல் சப்பானி என்று அழைத்தால் தயங்காமல் அவர்களை அடிக்கவும் நிர்பந்திப்பார். மயிலுவின் வாக்கை வேத வாக்காக பின்பற்றும் சப்பானி தன்னை சப்பானி என்று அழைக்கப்படும் பரட்டையன் மற்றும் கால்நடை மருத்துவரை அறைந்து விடுவார். இதனை கேட்டு மகிழ்ச்சியுறும் மயிலு தன்னை அறைந்து விட்டதற்காக சப்பானியை தாக்கும் பரட்டையன் முகத்தில் காரி துப்பி விடுவார். தன் பேச்சை கேட்டு தனக்காக மட்டும் வாழும் சப்பானியை திருமணம் செய்து கொள்வதாக விருப்பம் தெரிவித்து அவரை தாலி, சேலை, பட்டு வேட்டி, சட்டை வாங்கி வர சந்தைக்கு அனுப்பி வைப்பார் மயிலு. தன் முகத்தில் காரி துப்பிய மயிலுவை பழிவாங்க மிதமிஞ்சிய மது போதையில் வீட்டுக்குள் நுழைந்து மயிலை கெடுக்க முயல்வார். அதற்குள் வீடு திரும்பும் சப்பானி மயிலை காப்பாற்ற மேற்கொள்ளும் முயற்சி பலனளிக்காமல் போகவே வீட்டுக்குள் இருக்கும் பாறை எடுத்து பரட்டையின் மீது வீசி கொலை செய்து விடுகிறார். இதனைத் தொடர்ந்து கொலை குற்றத்திற்காக காவல்துறையினர் சப்பானியை அழைத்து செல்ல சப்பானி வந்து தனக்கு வாழ்வு தருவான் என்று மயிலு காத்திருப்பதாக படம் முடிவடைகிறது. கதையாக படிப்பதை விடவும் காட்சிகளாக பார்ப்பதை பிரமாதப்படுத்தி இருப்பார்கள் பாரதி ராஜாவும் ஒளிப்பதிவாளர் நிவாசும். கோபத்தில் மயிலால் வீசப்பட்ட மாங்கொட்டை மாமரச் செடியாக வளர்ந்து சப்பானின் பாசமாக மாறியிருப்பதையும், பரட்டையன் மயிலை பழிவாங்கச் செல்லும்போது மாமரச் செடியை மிதித்து செல்வதும், தான் செய்த தவற்றை உணர்ந்த சப்பானி மீது அன்பு வளரும்போது மருத்துவருடனான உறவு நெகட்டிவ்களாக எரிவது, மயிலு கெட்டு போனார் என்பதை குருவம்மாளின் எதிரியான பெண் காதுகள் வழியாக பரப்புவது போன்ற மிக அழகான உத்திகள் தமிழுக்கு புதிதாகவே அமைந்திருந்தன. படத்தின் வசனங்கள் அனைவரையும் கவரும் விதத்தில் எளிமையாக அமைந்திருந்தது. குறிப்பாக சந்தைக்கு போகணும், ஆத்தாவையும் காசு கொடு, இது எப்படி இருக்கு, பத்த வச்சுட்டே பரட்ட, தொட்டவன் விட்டுட்டு போயிட்டான், பெத்தவளும் விட்டுட்டு போயிட்டா, பிறக்க போகிற குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லணுமே, அடிச்சா ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அனாதை பயலு, உனக்கு இவ்வளவு திமிரா, தாத்தா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா நாய் மட்டும் வளர்க்கல, ஆனால் இந்த சப்பானியை தான் வளர்த்தா மயிலு.
அது ரத்தமில்ல மயிலு, ஆத்தா போட்ட சோறு என்கிற வசனங்கள் பல்வேறு தரப்பிலும் பாராட்டுகளையும் பெற்றிருந்தது. இது எப்படி இருக்கு என்பது அப்போதைய இளைஞர்களின் ட்ரெண்டாகவே இருந்து வந்து பின்னர் அதன் பேரில் தமிழ் திரைப்படமும் வெளியானது. பாடல் காட்சிகளை அழகுற அமைத்து ரசிகர்களை பாடல் காட்சிகளுக்கு வெளியே அனுப்பிவிடாமல் திரையரங்குக்குள் இளையராஜா உதவியுடன் அமர வைத்து சாதனை படைத்தார் Bharathiraja. படத்தில் பல காட்சிகளில் வசனமின்றி இசை கோர்வை மூலமாகவே அந்த காட்சியை தெளிவுபடுத்திடும் இசை இயக்கமும் இடம்பெற்றிருந்தது. படத்தில் மலேசியா வாசுதேவன், எஸ் ஜானகி ஆகியோர் குரல்களில் செந்தூர பூவே, ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு, செவ்வந்தி பூ பறித்த சின்னக்கா, மஞ்ச குளித்து போன்ற பாடல்கள் பட்டி தொட்டி எங்கெல்லாம் அந்த கால வரிசையில் எங்கெங்கும் தமிழகம் முழுவதும் பாடிக்கொண்டே இருந்தன. தமிழகத்தின் சர்க்கஸ் கூடாரங்கள், திருவிழாக்கள் உள்ளிட்ட அனைத்து நிகழ்ச்சிகளிலும் அதுவரை ஒலித்துக் கொண்டிருந்த இந்தி பாடல்கள் புறந்தள்ளப்பட்டு 16 வயது நிலை தமிழ் பாடல்கள் ஒலிக்கத் தொடங்கின. திரைப்படத்தில் 16 வயது பெண்ணின் பருவ கோளாறு, சப்பானியின் பொருந்தாத காதல், மயிலுடன் மருத்துவர் காதல் என கிராமத்தை மையமாக வைத்து நகர்த்திய விதமும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. முதல் சில நாட்களில் திரையரங்குகள் வெறிச்சோடி கிடந்தபோது பாடல்களும் புதுவகை திரைப்படம் என்பது குறித்து அனைத்து பகுதிகளிலும் மவுத் டாக் என்னும் வாய்ப்பூர்வ விமர்சனங்களும் தமிழ் முழுவதும் திரையரங்குகளை நிரப்பத் தொடங்கின. கிராம கொண்டாட்டங்கள், மயிலுவின் ஊஞ்சல் காட்சிகள், கிராமங்களில் பெண்கள் சண்டை, ஜாக்கெட் அணியாத பெண்கள், பக்கத்து வீடுகளில் நிகழ்வுகளின் ஆர்வம், 16 வயது பெண்ணின் பருவ கோளாறு, கிராமத்தில் சோப்பு போட்டு குளிக்கும் பெண்ணை ரசிக்கும் சிறுமிகள், ஓணானை அடித்து மகிழும் சிறுவர்கள் என்று படம் முழுவதும் வியாபித்த புது வகை காட்சிகளை வெற்றிகரமாக கையாண்டிருந்தார் Bharathiraja. 16 வயதினிலே வெற்றிக்கு கதை, வசனம், நடிகர், நடிகைகள் மட்டுமின்றி படத்தில் இடம்பெற்றிருந்த அச்சு அசல் கிராமமும் காரணம் என்று இயக்குனர் Bharathiraja இன்றும் குறிப்பிட்டு வருகிறார். ஒட்டுமொத்த படக்குழுவையும் கர்நாடகா மாநிலத்தில் அப்போது இருந்த அசல் கிராமத்திற்கு அழைத்துச் சென்று படப்பிடிப்பு நடத்தப்பட்டதை நினைவு கூறுகிறார். 16 வயதினிலே முத்திரைக்கு பிறகு தமிழின் புதுமை இயக்குநராக கொண்டாடப்பட்ட Bharathirajaவை இந்திய திரையுலகம் கொண்டாடி தீர்த்தது. அந்த மரியாதைக்கு எந்த விதத்தில் குறைவின்றி தனது திரைப்பட மேன்மையை பாதுகாத்து தமிழுக்கு பெருமை சேர்த்தார் Bharathiraja. அதேபோல் இந்த படத்தில் நடித்த கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி, காந்திமதி ஆகியோர்களுக்கும் அதற்குரிய வரவேற்பு அதிகமாகவே கிடைத்தது. ரஜினியின் இது எப்படி இருக்கு என்கிற வசன உச்சரிப்புக்கு அனைத்து தரப்பினரிடையும் வரவேற்பு அபாரமாக கிடைத்தது. தனக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்திற்கு தன்னை எடுத்துச் செல்வதற்கு ரஜினிகாந்திற்கு 16 வயது நிலை நல்ல வாய்ப்பாக அமைந்தது.
அழகு நாயகனாக திரையை நிறைத்து வந்த கமல்ஹாசன் சீவாத தலை, வெற்றிலை போட்டு சிவந்த வாய், நொண்டியபடி நடை, தெளிவில்லாத பேச்சு, கோவணத்துடன் அலையும் கதாபாத்திரம் என தன்னை வெளிப்படுத்தி திறமையை நிரூபித்தார். தன்னால் இப்படியும் நடிக்க முடியும் என்ற நம்பிக்கை கமல்ஹாசனுக்கு 16 வயதினிலே வழங்கியது. அழகு ஓவியமாக மட்டுமின்றி தன்னால் நடிக்கவும் முடியும் என்பதை நிரூபிப்பதற்கு வாய்ப்பாக ஸ்ரீதேவிக்கு இப்படம் அமைந்து அதற்கு பிறகு கனமான கதாபாத்திரங்களுடன் ஸ்ரீதேவி நடிக்க தொடங்கியதற்கு அஸ்திவாரமிட்டது 16 வயதினிலே. 16 வயதினிலே படக்குழுவைச் சேர்ந்த இயக்குனர், உதவி இயக்குனர், வசனகர்த்தா, ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர், நடிகர், நடிகைகள் அனைவரும் பிற்காலத்தில் தங்களது திறமையினால் பெற்ற மேன்மைக்கும் உயர்வுக்கும் பாராட்டுக்கும் தொடக்க புள்ளி அமைந்தது 16 வயதினிலே. ரசிகர்கள் முதல் பாமர ரசிகர்கள் வரை அனைவரும் கவரும் வகையில் அமைந்து வெற்றிகரமாக ஓடி 45 ஆண்டுகளை கடந்த பின்னரும் நினைவு கூறத்தக்க திரைப்படமாக போற்றப்பட்டு வருகிறது.